பாரீஸ் ஒலிம்பிக் 50 கிலோ எடை பிரிவில் இந்திய வீராங்கனை ஆண்டின் மங்கல் நேற்று கலந்து கொண்டார். நேற்று கலந்து கொண்டதில் காலிறுதி ஆட்டத்தில் துருக்கி வீராங்கனைக்கு எதிரான போட்டியில் 10-0 என்ற கணக்கில் தோல்வியடைந்தார். அதன் பிறகுதான் ஆன்டி மங்கல் தனக்கு மட்டுமே அனுமதி உள்ள அங்கீகார அட்டையை தன் சகோதரியிடம் கொடுத்து ஒலிம்பிக் கிராமத்துக்குள் அனுப்பியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு அதிகாரிகளிடம் அவர் பிடிபட்டிருக்கிறார். அவரை எச்சரித்த பிறகு எச்சரித்து பிறகு விடுவித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்துதான் ஒலிம்பிக் விதிகளை மீறியதாக இந்திய வீராங்கனை ஆண்டி மங்கல் மற்றும் அவரது பயிற்சியாளர்கள் அடங்கிய குழுவினருக்கான அங்கீகாரத்தை சர்வதேச ஒலிம்பிக் சங்கம் ரத்து செய்தது. இதனால் ஒலிம்பிக் கிராமத்தில் இருந்து அவர்கள் வழியாக வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் இவருக்கு சரியாக இந்த 3 இருந்து 4 ஆண்டு காலம் தடை விதிக்கலாம் என பல ஊடகங்களில் செய்தி வெளியான நிலையில்தான் இந்த செய்தியை டீம் இந்தியா மறுத்திருக்கிறது. இந்த செய்தியை அனைவரும் பார்த்து ஒளிபரப்ப வேண்டும், அன்அபிஷியலாக வரும் செய்திகளை ஒளிபரப்ப வேண்டாம் என்பதையும் இந்திய ஒலிம்பிக் சங்கம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து இது போன்று உண்மைக்கு மாறான செய்தியை வெளியிட வேண்டாம் எனவும் தெரிவித்திருக்கிறது மோகன். தொடர்ந்து இந்த ஆன்டி மங்களுக்கு தற்பொழுது தடை விதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் 3 முதல் 4 ஆண்டு காலம் தடை விதிக்கக்கூடிய செய்தி என்பது தவறான செய்தி என்பதையும் இந்திய ஒலிம்பிக் சங்கம் தனது எக்ஸ்தல பதிவில் பதிவிட்டிருக்கிறது மோகன்.